வணக்கம். இன்றைய நிகழ்வில் மேட்டூர் டேமை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கடந்த ஒரு வார காலமாக மேட்டூர் டேமிலிருந்து சராசரியாக 1 லட்சம் கனஅடி வீதம் காவிரி ஆற்றில் திறந்து விடப்பட்டு கொண்டிருக்கிறது. திருச்சி முக்கொம்பில் பிரிக்கப்பட்டு கொள்ளிடம் மற்றும் காவிரி ஆற்றில் பிரிக்கப்பட்டு விவசாயிகள் பயன்படுத்திருக்காங்க. கல்லணையிலேருந்து நீர் கால்வாயிலையும் நீர் திறந்து விடப்பட்டிருக்குது. இப்போ மேட்டூர் டேமை பற்றி நம்ம பார்ப்போம். மேட்டூர் டேம் வந்து பிறந்த விதம்னா 1801 கிழக்கிந்திய கம்பெனி நம்மளை ஆண்ட ஆங்கிலேயர்கள் அவர்கள் முத்திரை பதித்து விட்டு தான் சென்றிருக்கிறார்கள். இரு மலைகளுக்கு இடையே நுழையும் காவிரி ஆற்றின் அந்த பகுதியானது மேட்டூர் என்று அழைக்கப்படும் இடத்துல ஒரு டேம் கட்டலாம் என்று பிளான் போடுகிறார்கள். அப்பொழுது மேட்டூரில் டேம் கட்டுவதற்காக மைசூர் சமஸ்தானத்திட்ட அனுமதி கோருகிறாங்க. அனுமதி மறுக்கப்படுகிறது. அப்படி அந்த திட்டம் வந்து கைவிடப்படுகிறது. திரும்ப 1923இல் தஞ்சாவூர் விவசாயிகள்லாம் ஒன்று கூடி ஒரு தீர்மானம் நிறைவேற்றி திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் திவானாக இருந்த ராமசாமி ஐயர் அவர் உதவி நாடுறாங்க. ஏன்னா அவர் வந்து தஞ்சாவூர்காரர். அவர் மூலமாக மூவ் பண்ணுறாங்க சமஸ்தானத்தில் அனுமதி கோருவதற்காக. அப்போ கலெக்டருடைய உதவியும் கிடைக்கிறது. தஞ்சாவூர் கலெக்டராக இருக்கிற ஆங்கில கலெக்டரோட உதவி கிடைத்து அதன் மூலமாக கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ மறுபடியும் சமஸ்தானம் வந்து ஒத்துக்கிறல, அனுமதி கொடுக்கவும் இல்லை. அப்போ தஞ்சாவூர் கலெக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, அதிகப்படியான வெள்ளம் வரும்பொழுது தஞ்சாவூர் ஏரியாவில் பயிரிடப்பட்டிருக்கும் பயிர்கள் அனைத்தும் நீரில் அடித்து செல்லப்படுகிறது. விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்படுறாங்க. நீங்கள் அணையை கட்டினா எங்களுக்கு அணையை கட்டுவதற்கு நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா கட்டி வந்து நீரை தேக்கி முறையாக பாசன வசதி செய்து கொடுக்க ஈஸியாக இருக்கும். வறட்சி காலத்தில் பாதிக்கப்படுறாங்க, மழை காலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்படுறாங்க. அதனால் இங்கே அனுமதி கொடுக்கணும்னு கேட்குறாங்க. மறுபடியும் மைசூர் சமஸ்தானம் அனுமதி கொடுக்கல. அப்போ அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மழை காலத்தில் அதிகமான வெள்ளம் வர்றதுனால தஞ்சாவூர் ஏரியாவில் பாதிக்கப்படுகிற பயிருக்கு நஷ்ட ஈடாக வருடத்திற்கு 30 லட்சம் கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவங்க வந்து வருடத்துக்கு 30 லட்சம், அன்றைய மதிப்பு வந்து 30 லட்சம்னா இன்றைக்கி மினிமம் வந்து வருஷத்துக்கு 24 கோடி வரும். 24 கோடியை கொடுக்கணும் அவங்க. இந்த அமௌண்ட்டை கொடுக்குறதுக்கு நீங்கள் பேசாமல் உங்கள் டேமை கட்டிட்டு போகலாம்னு சொல்லி அவங்க அனுமதியை கொடுத்துட்றாங்க. இந்த முறையில் தான் மேட்டூர் டேம் பிறக்கிறதுக்கு வழி பிறக்கிறது. அப்போ 1925 ஜூலை 20 அடிக்கல் நாட்டுறாங்க. பொறியாளர் சர் ஆர்த்தர் காட்டன் தான் தலைமை ஏற்கிறாரு.
அப்போ 10,000 தொழிலாளர்கள் வந்து இந்த கட்டுமான பணிகளுக்கு ஈடுபடுத்தப்படுறாங்க. புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறாங்க. அவர் பேசிக்காக எடுத்துக்கொண்டது கல்லணை, நம்ம கரிகால சோழன் கட்டிய கல்லணையை தான் எடுத்துக்கொண்டார். அதை என்னுடைய தொழில்நுட்பத்தை அதனுடைய அணைக்கட்டின் விவரத்தை பார்த்து அறிந்து தொழில்நுட்பத்தை மேம்படுத்தி மேட்டூர் டேம் கட்டுறாரு. 1200 ஆண்டுகளுக்கு மேலே இன்னும் கம்பீராக நிற்கிறது கல்லணை. அதை பார்த்து தான் மேட்டூர் டேம் பிறக்கிறது. மேட்டூர் டேம் முறைப்படி கட்டி 1934 ஆகஸ்ட் 21 திறக்கப்படுகிறது. 90 ஆண்டுகள் முடிந்து 100 ஆண்டுகள் வரப்போகிறது. இன்னும் எந்த வித கீறல் இல்லை, கசிவு இல்லை. மேட்டூர் டேம் கட்டின பின்னாடி எந்த ஒரு குறுக்கணையும் கட்டலை. இப்போ முக்கொம்பும் அரியலூர் தஞ்சாவூர் மாவட்டத்தை ஒட்டி இருக்கிற அந்த கீழணை இரண்டுமே மேட்டூர் டேம் கட்டுவதற்கு முன்னாடி கட்டி முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஆட்கள் வந்து எதுவுமே ஊடால குறுக்க செக் டேமு எதுவுமே கட்டலை. ஈவன் காமராஜர் காலத்தில் கூட காவிரி ஆற்றில் வந்து எந்த ஒரு குறுக்கணையும் கட்டலை. எல்லா அணையும் கட்டினார், காவிரி ஆற்றில் கட்டலை. காரணம், தண்ணி அப்போ தேவையான அளவுக்கு வந்து கொண்டு இருந்தது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பிரச்சனை ஆரம்பித்ததே 1976. அங்கே கர்நாடகாவில் உற்பத்தி ஆகிற தலைக்காவிரியிலேருந்து உற்பத்தி ஆகிற காவிரியை குறுக்க வந்து 3 அணை அவங்க கட்டி இது வரைக்கும் கட்டியிருக்காங்க. கடைசியாக கட்டப்பட்டது கபினி அணை. ஹேரங்கி, ஹேமாவதி, கபினி. கபினி வந்து 1976 கட்டினாங்க. அப்போ கட்டும்போது நமக்கு பிரச்சனை வரும்னு தெரியும். நம்ம அப்போ இருந்த டிஎம்கே கவர்மெண்ட்டு எதிர்ப்பு தெரிவிக்கலை. அப்படியே எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாலும் அன்றைக்கி சர்க்காரியா ஊழலில் மாட்டியிருந்தார். எந்த வித எதிர்ப்பு தெரிவிக்க முடியாமல் போனதுனால கபினி அணை அன்று அவங்க கட்டி முடித்தாங்க. அன்றையிலேருந்து தண்ணீர் பிரச்சனை அவங்களுக்கு ஆரம்பித்தது. அதற்கப்புறம் வந்து அதிகப்படியான மழை பெய்யுது. அந்த 3 டேம் அவங்க நிரம்பினா தான் நமக்கு தண்ணி வரும். அந்த 3 டேமுடைய கொள்ளளவே 93 டிஎம்சி தான். நம்ம மேட்டூர் டேமுடைய கொள்ளளவு வந்து 93.47 டிஎம்சி. அதனால தான் அவங்க இன்னும் பொறாமைப்பட்டுக்கிட்டு மேற்கொண்டு நம்ம டேமை கட்டணும்னு ஆசைப்பட்றாங்க. நம்ம அதிகப்படியான தண்ணி வந்து டேம்லேருந்து இவங்க வெளியிடுறதை கொண்டு போய் கடலில் போய் சேர்க்குறாங்கன்னு அவங்களுடைய குற்றச்சாட்டு. நம்ம ஆட்கள் வந்து ஊடால வந்து டேம் செக் டேம் கட்டி நீர்ப்பாசனத்துக்கு மடைமாட்டி விட்டுருந்தாங்கன்னா அந்த பஞ்சாயத்து கிடையாது. நேற்று கூட டாக்டர் அன்புமணி ராமதாஸோட சொன்னாங்க, 10 கிலோமீட்டருக்கு ஒரு செக் டேம் கட்டணும்னு சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் 10 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை கட்டாட்டினா ஒரு 25 கிலோமீட்டருக்கு 50 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை கட்டினா கூட இவங்களுக்கு போதுமானது. இருக்கிற இந்த முக்கொம்பில் 2018-19 சேதமடைஞ்ச அந்த முக்கொம்பு ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்டது. 1836 கட்டுறாங்க. அதுவும் சர்தார் ஆர்த்தர் கட்டின அந்த பீரியடில் தான் கட்டி முடிக்கிறாங்க. 685 மீட்டர் நீளம். அன்று கட்டின 100 வருடம் கழித்து தான் அதுவுமே வந்து சேதாரமாகிறது. திரும்ப 400 கோடி செலவு பண்ணி சீரமைக்கிறாங்க. மறுபடியும் இந்த ஆண்டு இந்த 1 லட்சம் கனஅடி தண்ணி வந்து கொண்டு இருக்கிறதுலே கீறல் கசிவு வர ஆரம்பிச்சிருச்சு. இதான் நம்ம நாட்டோட கட்டுமான பணியோட திறமை, திறன். அன்று மேட்டூர் டேமை கட்டி முடித்து எஸ்டிமேட்டை போட்ட தொகையில் மிச்சப்படுத்தி 5 லட்ச ரூபா கவர்மெண்ட்டு கொடுத்தாரு ஆர்த்தர் காட்டன். நம்ம ஆட்கள் 400 கோடிக்கு முக்கொம்பை சீர்படுத்தினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கசிவு ஏற்படுது, கீறல் விழுந்திருக்கு. இதை சரி பண்ண நீங்கள் எப்படி பண்ணால் ஒரு 50 கோடி ஒதுக்குவாங்க. நம்ம உண்மையான உழைப்பு இல்லை. ஒதுக்கப்படும் நிதி வந்து கட்டுமானத்துக்கு பயன்படுத்துவது 40% தான், 60% கமிஷன், லஞ்சம் இதுக்கே ஓடி போகுது. இதுதான் இன்றைய நிலவரம். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ அடிக்கடி இப்படி வெள்ளம் வர்றதுனால ஆற்றோட பழமை பாதுகாக்கப்படுகிறது. வருஷத்துக்கு 1 சென்டிமீட்டர் மணல் வந்து செடிமெண்ட் ஆகும். நிலத்தடி நீர் நன்னீராகப்படுகிறது. கடல் நீர் உட்புகுவது தடுக்கப்படுகிறது. விவசாய உற்பத்தி பெருக்கப்படுகிறது. இந்த ஆண்டு நெல் வந்து 7.5 லட்சம் ஏக்கர் நெல் சாகுபடி பண்ணுவதாக எதிர் எஸ்டிமேஷன் பண்ணியிருக்காங்க. இது 1982-83 வந்து 14 லட்சம் ஏக்கர் வந்து சாகுபடி செய்யப்பட்டு சாதனை புரிஞ்சிருக்காங்க. இதன் வருங்காலத்தில் வந்து இன்னும் நிலப்பரப்பு வந்து சாகுபடி செய்யக்கூடிய நிலப்பரப்பு வந்து குறையத்தான் செய்கிறது. காரணம் பல இண்டஸ்ட்ரியல். இதுதான் நிலவரம். இருக்கிற நீரை சிக்கனமாக பயன்படுத்தி அதிகப்படியான நெல் சாகுபடி செய்து விளைச்சலை அதிகம் பெற்று உற்பத்தி சாதனை படைப்போம் என தஞ்சாவூர் விவசாயிக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.